வணக்கம். நம்ம sathya shiva craftsல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கடைக்கு உள்ள கூடைங்கள் தான். ஃபஸ்ட்டு நான் ஒரு செட்டு வந்து காமிச்சிருந்தேங்க உங்களுக்கு. 4 கூடைங்க வந்து என்ன கலரில் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஃபுல்லாகவே வந்து எல்லோ கலரில் ஒவ்வொரு கலர் சேர்த்து அட்டாச் பண்ண மாதிரி காமிச்சிருந்தேன். இப்போ இது டிஃப்ரெண்ட் கலரில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த கூடையோட மெஷர்மெண்ட் என்ன, நான் என்ன கலர்ஸில் கூட மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது மட்டும் இல்லை, நான் இதே மாதிரி நிறைய கூடைங்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கூடை போட்டு சேல்ஸ் பண்ணுறவங்க அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம பக்கத்தில் ஏதாவது கடைக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இல்லை நம்ம வீட்டுக்கே ரெடி பண்ணுறோம் அப்படின்னாலும் அதோட கலர் காம்பினேஷன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட் என்ன, நான் அந்த கூடைக்கு எப்படிலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த கூடைக்கு எப்படிலாம் வந்து ஒயர் மெஷர்மெண்ட் எப்படி டைம் செட் பண்ணி இந்த கூடையை நான் பின்னுறேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கூடைக்கு வந்து என்னோடய ஒயரில் வந்து 2.5 கட்டு ஆனதுங்க. நான் இந்த ஒயரும் சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து என்னோடய நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒயர் வேணும் அப்படின்னாலும் சரி, இந்த கூடைக்கு வைக்கிறதுக்கு கார்போர்டு வந்து வேணும் அப்படின்னாலும் சரி, நான் அந்த சைஸ்க்கு ஏற்றாப்புல வந்து உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு சிவன்கண் கூட பார்க்கலாம். பர்பிள் வித் ஒயிட்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து குச்சி வைக்கலை உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்காண்டி. ஆனால் நம்ம குச்சி வச்சாதான் லைஃப் அதிகமாக ஆகுங்க. இதில் வந்து நான் குமிழ் அடிக்காமல் காமிச்சிருக்கேன். குமிழ் வச்சு நாங்கள் வந்து கொரியர் பண்ணும் பொழுது வந்து குமிழ் வச்சு கொடுத்துருவேன். இது வந்து நார்மல் not போட்டு ஹைட் வந்து சிவன் கண்ணில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். கடைக்கு தான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே பேட்டர்ன் 3க்கு 3 இந்த மாதிரி பெரிய கட்டத்திலே கேட்டிருக்காங்க. நான் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கும் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. உங்களுக்கு return gift கொடுக்குறதுக்கும் வந்து என்கிட்ட இந்த மாதிரி கூடைங்க வாங்கியிருக்காங்க. அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. சிவன்கண்ணில் மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சிவன்கண் கூட எந்த கலரில் ரெடி பண்ணாலுமே நீட்டாக இருக்குங்க. நம்ம வெளியில் கொண்டு போகிறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். பாருங்கள், இது வந்து 2.5 கட்டு கூட பார்த்தாவே தெரியுது பார்த்தீங்களா? ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். பர்பிள் வித் ஒயிட்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கூடைக்கு எல்லாத்துக்குமே சேம் மெஷர்மெண்ட்டு தாங்க. 7.25 அடி எடுத்திருக்கேன். இதுக்கு நிறைய பேர் கூட கேட்கும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இன்ச்சு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்கேலோட அதாவது பேஸு ஹைட் வந்து எவ்வளோ இன்ச்சஸ் வரும்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த கூடைக்கு நான் இது மாதிரி கூடை ரெடி பண்ணுறேன்ல, இந்த பெரிய கூடைக்கு வந்து தாராளமாக கீழே வந்து பேஸ் வந்து 1 அடி இருக்குங்க. ஸ்கேலில் நமக்கு 1 அடி வந்துடும். லென்த்து வந்து வித்து வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 4லேருந்து 5 இன்ச்சுக்குள்ளே வரும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு லைன் எக்ஸ்ட்ரா வச்சு கேட்பாங்க, ஒரு சில பேர் வந்து ஒரு லைன் வேணாம் கம்மி பண்ணி கேட்பாங்க. அவங்க அவங்களோட கஸ்டமைஸ்டு சைஸை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணும், ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள இப்போ எனக்கு நான் வந்து இந்த மாதிரி கூட தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நான் வச்சுருக்கேன், எனக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் மோஸ்ட்லி அதிகமாக கூட கேட்பாங்க. அவங்களுடைய ஹைட் எவ்வளோ, லென்த் எவ்வளோ, அது மாதிரி சொல்லி தான் கேட்பாங்க. அதே மாதிரியும் நான் கூட ரெடி பண்ணி கொடுப்பேங்க. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு என்ன சைஸில் வேணாலும் நான் வந்து கூட ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பர்பிள் வித் ஒயிட்டில் சிவன்கண் கூட. இது வந்து ரோஸ் வித் சில்வர் பாருங்கள். ரோஸ் வித் சில்வரில் நான் ஆல்ரெடி வந்து செக்குடு பேட்டர்னில் போட்டிருக்கேன்.
இது பெரிய கட்டத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் அந்த மாதிரி அந்த கூடையோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். சில்வர்லேயே வந்து கைப்பிடி மேக் பண்ணியிருக்கேன். பெரிய கட்டம் தான். பெரிய கட்டத்தில் ப்ளைனாக சில்வரில் போட்டிருக்கேன். 2 wire உருட்டு கைப்பிடி போடலை. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி கலருக்கு எல்லாத்துக்குமே வந்து 2 wire உருட்டு கைப்பிடி போட்டதுனால இது வந்து ப்ளைனாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன். பாருங்கள் பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. நல்ல பெரிய கூடை தான். ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கேன். ஏணிப்படி முடிச்சு வச்சும் பின்னுவேன், ஏணிப்படி முடிச்சு இல்லாமையும் வந்து நான் ரெடி பண்ணுவேங்க. இந்த கூடை எல்லாமே வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டது தான். இது வந்து ஆரஞ்சு, நம்ம செந்தூரம் ஆரஞ்சு சொல்லுவோம்ல அந்த கலருங்க. செந்தூரம் ஆரஞ்சு வித் டார்க் க்ரீன் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். பெரிய கட்டத்திலேயே 2 wire உருட்டு கைப்பிடி தான் போட்டிருப்பேன். இந்த கூடை எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பேஸ் போட்ட உடனேயுமே வந்து நான் ஒயரை என்ன பண்ணுவேன், இந்த ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு பாக்ஸுக்குள்ள அளவுக்கு உள்ள ஒயரை வந்து நான் தனியாக கட் பண்ணிடுவேன். கட் பண்ணிவிட்டு பின்னும் பொழுது நான் அந்த கூடை வந்து ஈஸியாக இந்த கூடை எல்லாமே நான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு கூடை ரெடி பண்ணிடுவேங்க. ஒரு சில நாள் வந்து நான் ஒரு இந்த கூடை வந்து கைப்பிடி போடாமல் 2 கூடை கூட ரெடி பண்ணுவேன். அவ்வளோ அது மாதிரி பின்னுவேன், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பின்னுவேன். ஸோ அதனால தான் வந்து இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு ஃபினிஷ் பண்ண முடியும். இதோட பேஸ் பார்த்தீங்களா? அடுத்து ப்ரௌன் வித் ஒயிட். நான் மோஸ்ட்லி வந்து ஒயிட் கலரில் வந்து கூட ரெடி பண்ணி கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து அழுக்காயிரும் அப்படின்னு வாங்கவே மாட்டாங்க. இது வந்து எனக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ரௌன் வித் ஒயிட்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம பிளாக் வித் ஒயிட், நீங்கள் பிளாக் கலர் நினைக்க வேணாம், இது வந்து ப்ரௌன் கலர். ப்ரௌன் வித் ஒயிட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கூட பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்களேன், உள்ள ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. 2 wire உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூடை பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடையோட டிசைன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.